வணக்கம். இப்பொழுது நான் ஒரு சின்ன ஒரு உண்மைத்தன்மை சம்பவத்தினை உங்களிடத்திலே ஒப்படைக்க வந்திருக்கிறேன். நான் பாரதி வரியில் விதை. பின்னாடி வீடியோ வரும் பாருங்கள். அதை கவுண்ட் பண்ணி எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை சரியாக சொல்லும் முதல் 1,00,000 நபர்களுக்கு ஆறுதல் பரிசு காத்து கொண்டிருக்கிறது. நான் பாரதி வரியில் வணக்கம் சொல்லி உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க ஐயகம், வளர்க தமிழகம். நீங்கள் என்னை எத்தனை முறை எனது வீடியோ பார்க்காமல் வேலை தள்ளிவிட்டு விட்டு போனாலும் நான் வீடியோ போட்டுக்கொண்டே தான் இருப்பேன். நீங்கள் மேலே தள்ளிவிட்டு விட்டு அடுத்த வீடியோவை பார்க்கலாம் என்று சொல்லி நான் பாரதி வரையில் விதை உங்களிடத்து விடைபெறுகிறேன். கரெக்டான கமாண்டை அனுப்புங்கள். அவர்களுக்கு முதலில் வரும் 1,00,000 நபர்களுக்கு ஆறுதல் பரிசு இருக்கின்றது. அப்படியே நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமாண்ட் பண்ண வேண்டும். அவர்களுக்கு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். வணக்கம்.
கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாய்கள் உள்ள நாடு. இதில் சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு.